இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா எல்லா கோயிலுக்கும் போவோம், எல்லா கோயிலுக்கும் விளக்கேற்றுவோம், எல்லா சாமி கிட்ட போவோம். ஆனால் திடீர்னு ஒரு கெட்ட கனவோ திடீர்னு ஏதோ ஒரு அமானுஷ சக்தி நம்ம வாழ்க்கையில விளையாடும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம தேடுறது காளி கோயில் தான்.
கரெக்டு தான்.
உண்மையா இல்லையா? ஐயோ எங்க காளி கோயில் இருக்குது, நம்ம உடனே போகணும், காளி கிட்ட போயிடணும். நம்ம இதற்கும் கும்பிட்ட சாமியெல்லாம் மறந்துடுவோம். நம்ம வந்து வந்து கும்பிட்டுருப்போம். நம்ம முருகர் போயிருப்போம், விநாயகர் போயிருப்போம், சிவனுக்கு போயிருப்போம், ஆஞ்சநேயர் போயிருப்போம், அனுமன் இது பெருமாளுக்கு போயிருப்போம், எல்லாம் வைப்போம். ஆனால் திடீர்னு ஏதோ ஒரு கெட்ட சக்தி, ஐயோ ஒரே கெட்ட கெட்ட கனவு வருது, பக்கத்தில் காளி கோயில் போயிட்டு ஒரு விளக்கேற்றினா சரியாயிடும். அப்போது மற்ற இடத்துல இருக்கிற நம்பிக்கையோட அந்த காளி மேல அந்த நம்பிக்கை எப்படி தன்னால வருது? ஏன்னா அங்கே 100% ரிசல்ட். ஏன்னா அவ கிழிச்சு தோரணம் கட்டிடுவான். எந்த ஒரு பிரச்சனையும் அம்மா வந்து அட்ஜஸ்டே பண்ண மாட்டா. பத்ரகாளி வந்து மாந்திரிகத்துக்கு உச்சக்கட்ட தேவி அவ. அப்படி இருக்கும் பொழுது அந்த காளி நம்ம வழிபாடு பண்றோம். அந்த தேவியை வழிபாடு பண்ணும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு என்னன்னா தர்மத்தின் தேவி அவ. அதாவது யாருக்கும் கடுகளவு கூட அந்த அம்மா வந்து துரோகம் பண்ண மாட்டான். நம்பி வந்துட்டியா நான் பார்த்துக்கிறேன் உன்னை, அவ்வளோதான். அது அவளுக்கு என்னன்னா நீ உண்மையாக இருக்கணும் என்கிட்ட வந்து, இங்கே வந்து பலன் அடைஞ்சிட்டு என்னை மறந்துட்டு வேற எங்கேயோ போயிட்டு நீ திருட்டுத்தனமோ இல்லை தேவையில்லாத வேலை பண்ணக்கூடாது. அப்போ சாமிக்கு கோவம் வந்துடும்.